ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number 1 travel brand.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். அடி மேல அடி விழுந்தபடியே இருக்குங்க அதானி குழுமத்துக்கு. இந்த முறை பேரதிர்ச்சி கொடுத்திருக்கு அமெரிக்கா. கிட்டத்தட்ட 2200 கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்ததாக எழுந்த புகார். இதை ஒட்டி அமெரிக்க நீதிமன்றமும் பிடிவாரண்ட்டும் பிறப்பிச்சிருக்குங்க. இந்திய நாடாளுமன்றம் கூட இருக்கிற நேரத்துல இந்த விவகாரம் மோடி அரசாங்கத்துக்கு எதிரான பெரும் புயலாகவும் மாறலாம் அப்படின்னு வர்ணிக்கிறாங்க அரசியல் வல்லுநர்கள். இன்னொரு பக்கம் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களையும் பாஜகவினர் பதிவு செய்தபடி இருக்காங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு அதானி குழுமத்தை சுற்றி? இதன் தொடர்ச்சியாகவே கொளுத்தி போட்ட திண்டுக்கல் சீனிவாசன், தடுமாறும் தங்கமணி, என்ன நடந்துட்டு இருக்கு அதிமுகவுடைய கள ஆய்வு குழுவுல என்ன நடந்துகிட்டு இருக்கு? இன்றைய இளங்கோவன் எக்ஸ்பிளைன்ஸில் இந்த ஒட்டுமொத்தமான பரபரப்புகளையும் பின்னணிகளையும் அலசுவோம். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். அதானிக்கு பிடிவாரண்ட், அமெரிக்கா கையில் inch by inch report, Modi கவர்மெண்ட்டுக்கு நெருக்கடி கொடுக்கும் ராகுல். நம்முடைய பங்கு சந்தையில கிட்டத்தட்ட 20% அளவிலான அதானி குழுமத்தினருடைய பங்குகள் வீழ்ச்சியை சந்தித்தது. அதாவது கிட்டத்தட்ட 2.19 லட்சம் கோடி ரூபாய் அளவுல இழப்பை சந்தித்தது அதானி குழுமத்தினர் அப்படிங்கிற ஒரு செய்தியும், இன்னொரு பக்கம் அதானி குழுமத்தினருடன் போடப்பட்டிருந்த ஒப்பந்தங்களை ரத்து செய்கிறோம் அப்படின்னு கென்யா அறிவிச்சிருக்கு. இந்த இரண்டு செய்திகளும் ஒரே தினத்துல அரங்கேறியதுங்க. இதற்கு ஒரே ஒரு காரணம் அதானி குழுமத்தினர் மீது போடப்பட்ட அந்த ஒரே ஒரு வழக்கு. அது என்னன்னாங்க, உலக பணக்காரர்கள் பட்டியலில் இடம் பிடிச்ச நம்முடைய இந்தியாவுடைய இரண்டாவது பெரிய பணக்காரர் அப்படின்லாம் அந்த பட்டியலில் இடம் பிடிச்சிருந்த மிகப்பெரிய தொழிலதிபரான திரு gautam adani அவங்களுடைய குழுமத்தினர் சூரிய ஒளி மின்சார ஒப்பந்தத்தை பெற இந்திய அதிகாரிகளுக்கு சுமார் 2200 கோடி ரூபாய் அளவில் லஞ்சம் கொடுத்ததை மறைத்து அமெரிக்காவில் நிறைய அளவில் முதலீடுகளை திரட்டியதாக திரு gautam adani அவங்களுடைய குழுமத்தினர் மீது புகாருங்க. இதை ஒட்டி தான் அதானி மீது நியூயார்க் கோர்ட்ல ஒரு வழக்கும் பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கை ஒட்டி தான் இப்ப பிடிவாரண்ட்டும் பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னு செய்திகள் வந்து பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்குங்க. அது என்னன்னாங்க, அமெரிக்காவில் பில்லியன் கணக்கான டாலர்களை திரட்டுவதற்காக அங்க இருக்கக்கூடிய முதலீட்டாளர்களிடமோ வங்கிகளிடமோ பொய் சொல்லி அந்த நிதியின் மூலம் இந்திய அதிகாரிகளுக்கு லஞ்சம் கைமாறியதாகவும் அவர் மீது புகாருங்க. அமெரிக்க முதலீட்டாளர்கள் மற்றும் உலகளாவிய நிதி நிறுவனங்கள் கிட்ட இருந்தும் நிதியை பெறுவதற்காக பத்திரங்கள் மோசடி செய்திருப்பதாக அதானி குழுமத்துடைய தலைவரான திரு gautam adani மற்றும் 7 பேர் மீது அமெரிக்காவுடைய பத்திரங்கள் மற்றும் பரிவர்த்தனை ஆணையம் அறிவிச்சிருக்குங்க. பொதுவாகவேங்க அமெரிக்காவுடைய சட்டங்கள் படி, குறிப்பா பொருளாதார சட்டங்களின் படி அங்க நேர்மையும் வெளிப்படைத்தன்மையும் அவசியம். அங்க பொய் சொல்லி ஏதாவது முதலீடுகள் பெற்றால் இல்ல லஞ்சம் ஊழல் செய்ததாக புகார் எழுந்தா அவங்க கொஞ்சம் கூட, அதாவது அதிபராகவே இருந்தாலும் கூட அவங்கள விட்டு வைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு வலுவான சட்டங்கள், அந்த நடைமுறை அங்க இருக்குங்க அமெரிக்காவில். இந்த விவகாரத்தை அவங்க சும்மாவா விடுவாங்க?
தீவிரமாக தோண்டி துருவ தொடங்கியிருக்கு FBI. யார் யாருக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்துருக்காங்க, உள்ளுக்குள்ள என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு டோட்டலாகவே அந்த தகவல்களை திரட்டியிருக்காங்க. இன்ச் பை இன்ச் ரிப்போர்ட்டாக மேலிடத்துக்கும் சமர்ப்பிச்சிருக்காங்க. ஸோ இது சர்வதேச அளவில் மிக முக்கியமான ஒரு வழக்காகவும் பார்க்க முடியுது. லேசில் இந்த விவகாரத்தை விட்டுற மாட்டாங்க அப்படின்னு புரிஞ்சிக்க முடியுது என்று இப்படியான தகவல்களும் சர்வதேச அளவிலான பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாவற்றிலும் பதிவாகி கொண்டிருக்குங்க. இதுல ஏற்கனவே ஹிண்டன்பர்க் என்கிற பொருளாதார ஆய்வு நிறுவனம் அதானி குழுமத்தினர் மீது அடுக்கடுக்கான புகார்களை முன் வச்சிருந்தாங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி அது பெரிய அளவில் பேசுபொருளாக மாறினது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் தற்போது இந்த புகார்களும் எழுந்திருக்குங்க. தன் மீதும் தன்னுடைய குழுமத்தினர் மீதும் எழுந்திருக்கிற இந்த புகார்களை டோட்டலாகவே அதானி குழுமத்தினர் மறுக்கிறாங்க. இது கொஞ்சம் கூட உண்மை இல்லை அப்படின்னு அவங்க கராரா மறுக்கிறாங்க. ஆனாலும் இது இந்தியாவுக்குள்ளார பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கு. இந்த நிலையில தான் பிரதமர் திரு நரேந்திர மோடி அரசாங்கத்துக்கு எதிரான பெரும் புயலாகவும் இது மாறலாம் அப்படிங்கிறாங்க அரசியல் வல்லுநர்கள். ஏன்னா வருகின்ற நவம்பர் 25ஆம் தேதி நம்முடைய நாடாளுமன்றம் கூட இருக்குங்க. இந்த விவகாரத்தை, அதானி குழுமத்தின் மீதான இந்த புகார்கள் வழக்கு, இந்த விவகாரத்தை கையில் எடுத்து களமாட இப்பவே எதிர்க்கட்சிகள்லாம் பக்காவா ஸ்கெட்ச் போட தொடங்கிட்டாங்க. குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவரான காங்கிரசுடைய நாடாளுமன்ற உறுப்பினரான திரு ராகுல் காந்தி உடனடியாக அதானியை கைது செய்ய வேண்டும் அப்படின்னு காத்திரமாகவே பேசியிருக்காருங்க. மேலும் பிரதமர் மோடி இன்னமும் அதானியை காப்பாற்றி கொண்டிருக்கிறார் அப்படின்னு வலுவான குற்றச்சாட்டுகளையும் முன் வச்சிருக்காரு ராகுல் காந்தி. ஆனா பாஜக என்ன சொல்றாங்கன்னா, இந்த விவகாரங்கள்ல தமிழ்நாடு, ஆந்திரா, ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநில அரசாங்கங்களுடைய மின்சார வாரியங்கள் தான் அமெரிக்கா FBI உடைய அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. இதுல மத்திய அரசாங்கத்துக்கு எந்த விதமான பங்குகளும் இல்லை. குறிப்பா தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சின்னு பார்த்தோம்னா பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சி தான் அப்படின்னு பாஜகவினர் ஒரு பக்கம் அவங்க முட்டு கொடுத்தபடி இருக்காங்க. இதற்கேற்ற மாதிரியே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்க்கட்சிகளும் திமுகவுக்கு எதிரான ஒரு அஸ்திரமாக இதை வைத்து ஏவ தொடங்கியிருக்காங்க. குறிப்பாக பாமகவுடைய நிறுவன தலைவரான மருத்துவர் திரு ராமதாஸ் கடந்த ஜூலைல அதானியை தமிழ்நாடு முதலமைச்சர் சந்திச்சதாக ஒரு தகவல் வெளியானது. அது பற்றி முதலமைச்சர் தான் விளக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கையும் வச்சிருக்காரு. அதன் மூலமாக ஒரு அழுத்தங்களும் கொடுக்கப்படுதுங்க. இந்த நிலையில தான் மின்சாரத்துறையுடைய அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி கடந்த 3 ஆண்டுகளாகவே அதானி நிறுவனத்தோடு மின் வாரியத்துக்கு எந்த விதமான தொடர்பும் இல்லை, மேலும் தமிழ்நாடு அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துடைய நிறுவனத்தோடு தான் சூரிய மின்சாரம் தொடர்பாக தொடர்பு கொண்டுள்ளதே தவிர அதானி நிறுவனத்துடன் இல்லை அப்படின்னு கராராக மறுத்திருக்காரு அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி. இப்படி மாறி மாறி அரசியல் கட்சிகள் கம்பு சுற்றியபடியே இருக்காங்க. இவை எல்லாமே இந்த பிரச்சனையுடைய சீரியஸ்னஸை அழுத்தமாக உணர்த்துவதா இருக்குங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் டிஃபென்ஸ் எடுத்து வைக்க அதானி குழுமத்தினர் முயற்சிகளை செய்வாங்க. இந்த வழக்கை கொஞ்சம் காலதாமதப்படுத்தி அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய கால அவகாசம், ஸோ இதை வைத்து தங்களுடைய வாதங்களை அவங்க முன்வைக்கலாம் அப்படின்னும் நிறைய தகவல்களும் வட்டமடிக்குதுங்க. இவை எல்லாவற்றையும் பார்க்குறப்ப அமெரிக்காவில் போடப்பட்ட இந்த வழக்குங்கிறது இங்கே இந்தியாவுக்குள்ளாரையும் அரசியல் ரீதியாக பெரிய பூகம்பத்தையே உருவாக்கியிருக்கு. அமெரிக்கா கொடுத்த ஷாக் அடங்க நீண்ட நாட்கள் ஆகலாம் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. பார்ப்போம் அடுத்தடுத்து என்ன நடக்குதுன்னு. சரி, நம்ம இங்கிருந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு அப்படியே ரூட் எடுப்போங்க. கொளுத்தி போட்ட திண்டுக்கல் சீனிவாசன், தடுமாறிய தங்கமணி, பின்னணியில் எடப்பாடி. கள ஆய்வு குழுவை அதிமுக தலைமை உருவாக்கி அவங்களும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுடைய கள ஆய்வையே ஆய்வு செய்யணும் போல அந்த அளவுக்கு எல்லா பக்கமும் பஞ்சாயத்துகளும் முட்டல் மோதல்களும் வெடிச்சுக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு வெசனத்தோடு இதை பகிர்ந்துக்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். உதாரணமாக இன்றைக்கு நவம்பர் 22ஆம் தேதி நெல்லையில நடந்த அந்த பஞ்சாயத்துகள், அதிமுக மாநகர் மாவட்ட சார்பில் நடந்த மாநகர் மாவட்ட செயலாளரான திரு கணேசராஜா மற்றும் முன்னாள் செயலாளரான பாப்புலர் திரு முத்தையா ஆதரவாளர்களுக்கு இடையே பெரிய அளவுல வாக்குவாதம் ஏற்பட்டு பரபரப்பு ஆனதுங்க. இத்தனைக்கும் முன்னாள் அமைச்சரான திரு SP Velumani அந்த மேடையில அந்த கூட்டத்துல இருக்காரு. திரு அருணாச்சலம் அவரும் அங்க இருக்காரு. இவங்க முன்னாடியே தான் இத்தனை பஞ்சாயத்துகளும் நடந்திருக்குங்க. இங்க மட்டும் கிடையாது, பல்வேறு மாவட்டங்கள்லயும் எக்கச்சக்கமான குளறுபடிகளும் பஞ்சாயத்துகளும் வெடித்தபடி இருக்குங்க. அதாவது அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகள் குறித்து பேசவோ புகார் கொடுக்கவோ அனுமதிக்கிறதே இல்லை அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். இதை கொஞ்சம் கூட சமாளிக்க முடியாம தான் கூட்டங்கள்ல பங்கேற்கின்ற கள ஆய்வு குழுவினரும் ஒரு கட்டத்துல உற்சாகப்படுத்துவதை நிறுத்திட்டு, ஏப்பா 2026ங்கிறது நமக்கு வாழ்வா சாவாங்கிற மாதிரியான ஒரு தேர்தல், இப்படியே இருந்தா 2026லயும் நம்ம எதிர்கட்சியாகவே தான் இருப்போம், கட்சியை காப்பாற்ற வேண்டிய கடமை நமக்கு இருக்கு, இப்படிலாம் அவங்க பேசுற அளவுக்கு மாறிட்டாங்க. அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளார அதிருப்தி, சலசலப்பு, இப்படி நிறைய சமாச்சாரங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இப்படி பல விஷயங்களும் நடந்தாலும் கூட என்ன வகையில மாவட்டங்கள் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சிக்க முடியும். அதன் மூலமாக ஒரு சரியை நோக்கி நிச்சயமா நம்மளால பயணிக்க முடியும் அப்படின்னு கள ஆய்வு குழுவினருடைய அந்த ஆய்வு ரிப்போர்ட்டுகளை முழுமையாக நம்பிக்கையோடு எதிர்பார்த்துட்டு இருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் முன்னாள் அமைச்சரான திரு திண்டுக்கல் சீனிவாசன் ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்காருங்க. ஓபிஎஸ் பொதுச் செயலாளர் ஆக்குவதற்காக தங்கமணி போன்றவர்கள் சில வேலைகளை செஞ்சிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் திடீர்னு வந்து எங்கிட்டயே ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக இருக்கட்டும் அப்படின்னு தங்கமணி உள்ளிட்டவர்கள் எங்கிட்ட பேசினாங்க. ஆனா அதுக்கப்புறம் தான் எடப்பாடி க பழனிசாமி அவருடைய தலைமையை ஏத்துக்கிட்டு அவரோடு தற்போது சிறப்பாக பணியாற்றிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு மேடையில திரு தங்கமணி அவரை வச்சுக்கிட்டு இப்படி ஒண்ணு பேசியிருக்காரு திண்டுக்கல் சீனிவாசன். சரிங்க, இது வழக்கமான அவருடைய உளறல் தானே அப்படின்னு கேட்டா அதுதாங்க இல்லை அப்படிங்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க நம்முடைய கழுகார்கிட்ட. அது என்னன்னாங்க, கள ஆய்வுக்காக மாநிலம் முழுக்க பயணிக்கின்ற பெரும்பாலான முன்னாள் அமைச்சர்கள் இதையே சாக்கா வச்சுக்கிட்டு அதிமுக ஒருங்கிணைப்புக்கு ஆதரவான சில வேலைகளை செஞ்சிருவாங்களோ, இணைப்புக்கான வேலைகள்லாம் செஞ்சிருவாங்களோ, இது தன்னுடைய தலைமைத்துவத்துக்கு நெருக்கடியை ஏற்படுத்திருமோ அப்படிங்கிற ஒரு நெருடல், ஒரு சந்தேகம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி மற்றும் அவங்களுடைய டீமுக்கு இருக்குங்க. இன்னொரு பக்கம் முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் கட்சிக்குள்ளார மீண்டும் வந்தா தங்களுக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிருமோ அப்படின்னு பெரும்பாலான தென் மாவட்ட நிர்வாகிகள்லாம் பயப்படுறாங்க. மிக முக்கியமாக திரு திண்டுக்கல் சீனிவாசன் தன்னுடைய பொருளாளர் பதவி பறி போயிடுமோ அப்படின்னு எக்கச்சக்கமாகவே பயப்படுறாருங்க. அதற்கு ஏற்ற மாதிரியே முன்னாள் அமைச்சர்களான திரு நத்தம் விஸ்வநாதன், திரு தங்கமணி போன்றவர்கள் இணைப்புக்கு ஆதரவு திரட்ட அதற்கு எதிராக திண்டுக்கல் சீனிவாசன் வீசிய அந்த அரசியல் வெடிதாங்க மேல சொன்ன ஓபிஎஸ் தங்கமணி அந்த கதைங்க. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத தங்கமணி மேடையிலேயே அப்படியே நெளிஞ்சிருக்காரு, தடுமாறி இருக்காரு. ஏன்னா திடீர்னு இப்படி ஒரு குண்டை வீசுவார்னு யாருக்கு தெரியும்? ஸோ இப்படியான ஷாக் ட்ரீட்மெண்ட்டுகளால மற்ற சீனியர்களும் இனி இணைப்பு குறித்த பேச்சுகளை தவிர்ப்பார்கள் அப்படின்னு உறுதியாக நம்புகிறது எடப்பாடி அவர்களுடைய தரப்பு அப்படின்னு இந்த பின்னணிகளை புட்டு புட்டு வைக்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். ஆக மொத்தத்தில் அங்கே சர்வதேசம் தொடங்கி இங்கே இந்தியா தொட்டு அப்படியே நம்முடைய தமிழ்நாடு வரை அரசியல் ரீதியாக பெரிய புயலே வீச தொடங்கியிருக்குங்க. அடுத்த வாரத்தில் புயல் வரவும் வாய்ப்புகள், இயற்கை புயல் வரவும் வாய்ப்புகள் இருக்குன்னுலாம் தகவல்கள் வருது. அந்த புயலையே மிஞ்சக்கூடிய வகையில் இந்த அரசியல் சமாச்சாரங்கள்லாம் இன்னும் சில காலத்துக்கு கொதிப்பு குறையாமலே இருக்கலாம் அப்படின்னும் புரிஞ்சிக்க முடியுது. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.